அடுத்தபடியாக திருக்கழுமலத்திலே சுந்தரர் பெருமான் இந்த தலத்திற்கு அவர் வரவில்லை. புறத்தே நின்று இறைவனை பாடுகிறார். ஏன்னா சுந்தரர் பெருமான் இந்த சீர்காழிக்கு தில்லையிலிருந்து வருகிறார். வரும்பொழுது ஞானசம்பந்தர் அவதாரம் செய்த இந்த தலத்தினை நான், இந்த மண்ணை நான் மெரிக்க மாட்டேன் என்று புறத்தே இருந்து இறைவனை மனதினாலே அவர் வணங்குகிறார். அப்பொழுது அந்த தோணிபுரத்து இறைவன் சுந்தரருக்கு கைலாயத்திலே எப்படி சுந்தரருக்கு காட்சி கொடுத்தாரோ அப்படி அவர் அந்த புறத்தே இருந்து அவரை காட்சி கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்பெல்லாம் நாம திருத்தல யாத்திரை செல்லுகின்ற பொழுது ஒருவேளை நடை சாத்தப்பட்டு விட்டது என்று சொன்னால் அதற்கெல்லாம் அடியார்கள் கலங்குவது கிடையாது. உடனே அந்த பிரகாரத்தின் வெளியிலே இருந்து இறைவனை பாடுகின்ற பொழுது நிச்சயமாக இறைவன் அதை ஏற்று அதற்கு தக்க பலனை கொடுக்கிறார் என்பதுதான் உண்மை. ஏன்னா சுந்தரருக்கும் திருக்கோயிலிருந்து புறத்தே வந்து காட்சி கொடுக்கிறார். அப்பனா அடியார்களுக்கும் கொடுக்க மாட்டாரா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிகத்தை சுந்தரருக்கு கைலை காட்சி கொடுத்த இந்த பதிகத்தை நாம் விண்ணப்பம் செய்வோம். தக்கேசி.